வணக்க மக்களே சிவகங்கை மாவட்டம் திருப்புணம் என்கிற ஊர்ல இருந்து ஜெயமணி எங்க ஊர்ல என்ன நடக்குது தமிழ்நாடே உற்று நோக்கக்கூடிய அஜித்தோட மரணம் நிகழ்ந்திருக்கு எங்க பகுதிய சோகத்துல மூழ்கி நிக்குது என்ன கொடுமை அப்படின்னா திமுகவினர் சாரசாரையா படையெடுத்து வர்றாங்க எங்க ஊர் சேர்மன் மற்றும் எங்க ஏரியா எம்எல்ஏ இப்படி எல்லாருமே சதுரம் வட்டம் கட்டம் என் எல்லா ஒரு குறு மன்னர்கள் பூரா சிவகங்கை மாவட்டத்தை சுற்றி சுற்றி வர்றாங்க திருப்போணத்தை எதற்காக அப்படின்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணி பேசி இந்த கு இந்த கொலையை வந்து மூடி மறைக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்ருக்காங்க ஆனால் ஒரு இளைஞரோட மரணம் வந்து அந்த குடும்பத்தை ரொம்ப பாதிச்சிருக்கு அவர் தவறே செய்திருந்தால் கூட இவ்வளோ பெரிய தண்டனையாக இப்படி ஒரு நிகழ்வு நிகழுமா அப்படின்ற அளவுக்கு ம நெஞ்ச பதவதைக்குது எல்லாத்த விட எப்படி ஒரு காலகட்டமான ஆட்சியை திமுக ஆட்சியில் வாழ்கிறோம் நாளுக்கு நாள் தமிழகம் சுடுகாடாக மாறிக்கிட்டு இருக்கு இதெல்லாம் பொறுக்க முடியல எங்க மக்கள் வந்து ரொம்ப கொதிச்சு வேதனையில் தெளிச்சிருக்காங்க என்ன செய்ய போகிறோம் நாளைக்கு இதே மாதிரி சம்பவங்கள் நிகழ்ந்தா நாம இப்படி ஒரு ஆட்சியிலமையே இருக்கிறோம் அப்படின்னு மக்கள் பெருவாரியான மக்கள் ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க சம்பவத்துக்கு நீதி கேட்டு கோர்ட்டுக்கு போகாம கட்ட பஞ்சாயத்துல முடிக்கக்கூடிய கேவலமான அவலமான ஆட்சியில் நம்ம திமுக ஆட்சி இங்கே திருப்போணத்தில் இங்கே நடந்துட்டு இருக்கு இவர் எதுக்கு இறந்தாரு என்ன மாதிரி குற்றங்கள்லாம் இவர் மேலே ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு இப்படி எந்த விதமான தடைங்களுமே அழிச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு எதையுமே வெளியில் சொல்லாம மூடி மறைக்க பார்க்குறாங்க பாவம் இதை தாண்டி என்ன அப்படின்னா இவர்களை இவனை அஜித்தை அடிப்பதற்கு தூண்டுகோலா இருந்த காவலர்கள் இருக்காங்க இல்லையா அந்த காவலர்களை தூண்டியவர் யா அப்படின்னு தெரியல அந்த குடும்பம் எல்லாம் பரிதவிக்குது இப்படி ஒட்டுமொத்த திருப்பூணத்தையும் திருப்போணத்தையும் சுடுகாலை மாற்றிருக்கக்கூடிய திமுக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் கட்டாயம் இதற்கு நல்ல ஒரு நீதி கிடைச்சாகணும் குமாருக்கு தக்க நீதி கிடைக்கும் வரை எங்கள் திருப்போன மக்கள் போராடுவோம் களத்தில் நிற்போம்